Hello believers, welcome back to our channel Believerse World. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போற கதை நம்ம கிளைண்ட்டோட உண்மை கதை. உங்கள பல பேரோட வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற கதை தான் இது. 10 வருஷமா அமைதியா சந்தோஷமா கனவு மாதிரி போயிட்டு இருந்த ஒரு வாழ்க்கை திடீர்னு ஒரு நாள் எல்லாமே மாறி போச்சு. காரணம் ஒரு மூன்றாம் நபர் அல்ல, ஒரு தொலைபேசி அழைப்பு மட்டும்தான். ஆனா அந்த அழைப்பு ஷெரின் அப்படின்னு ஒரு பெண்ணோட முழு வாழ்க்கையும் தலைகீழா மாத்திடுச்சு. பிரைவசிக்காக இங்க பெயர் மாற்றப்பட்டு இருக்கு. இப்படி எல்லாத்தையும் இழந்த ஷெரின் எப்படி வெறும் 60 நாள்ல தன்னோட வாழ்க்கைய திரும்ப பெற்றாங்கன்னு இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கதையில நீங்களும் இருக்கலாம். உங்க அக்கா, உங்க தங்கச்சி, தோழி யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க. அதான் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா இந்த முடிவுல இருக்கிற விஷயம் உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடியது. ஷெரினுக்கு திருமணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. கல்யாணமான முதல் நாள்ல இருந்தே அவங்க கணவர் ரொம்ப அன்பா கரிசனையா பாத்துக்கிட்டு வந்தாரு. காலையில எழுந்ததும் முதல்ல காஃபி தயார் பண்ணி அவங்க கையில கொடுப்பாரு. ஆபீஸ்ல இருந்து வந்ததும் என்ன செஞ்ச, எப்படி இருந்துச்சு, சாப்பிட்டியா அப்படின்னு விசாரிப்பாரு. வீக்கெண்ட்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு. 2 குழந்தைங்க, அப்பா அம்மா 2 பேருமே நல்லா பாத்துக்கிட்டாங்க. வீட்டுல எந்த குறையும் இல்ல, பணத்துக்கு தட்டுப்பாடு இல்ல, உறவுகள்ல பிரச்சனை இல்ல, எல்லாமே சரியா சுமூகமா போயிட்டு இருந்துச்சு. ஷெரினோட திருமண வாழ்க்கையை பார்த்து பலரும் ரொம்ப வியந்தாங்க. இப்படி ஒரு பொருத்தமான ஜோடி கிடைக்கிறதே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷெரினுக்கு தன்னோட வாழ்க்கையை பத்தி எந்த விதமான கவலையும் இல்ல. கணவர் மேல ஒரு நம்பிக்கை, திருமண பந்தம் மேல ஒரு நம்பிக்கை, எதிர்காலம் பத்தி ஒரு நம்பிக்கை. ஆனா வாழ்க்கையில சில மாற்றங்க நம்ம நினைக்காத நேரத்துல நினைக்காத விதத்துல வந்து சேரும். அப்படித்தான் ஷெரினோட வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் வந்துச்சு. அவங்க கணவரோட ஆபீஸ்ல ஒரு புதுசா ஒரு நபர் சேர்ந்தாங்க. அந்த நபர் ஒரு பெண்மணி. இப்போ நீங்க நினைக்கிறீங்களா, ஓ சரி இது அந்த மாதிரி கதையா அப்படின்னு? இல்ல பிலீவர்ஸ், இல்ல. இதுல எந்த விதமான தப்பான உறவும் இல்ல, எந்த விதமான காதலும் இல்ல, எந்த தொடர்பும் இல்ல. வெறும் தொலைபேசி உரையாடல் மட்டும்தான். ஆனா அந்த உரையாடல் தான் எல்லாத்தையும் மாத்திடுச்சு. முதல்ல ஆபீஸ் விஷயமா மட்டும் பேசினாங்க. ப்ராஜெக்ட் பத்தி, மீட்டிங் பத்தி, வேலை பத்தி, சாதாரணமா ஆபீஸ் கலாச்சாரம் தான் அது. ஆனா சீக்கிரமே அந்த உரையாடல் ஆபீஸ் நேரத்துல மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்த பிறகும் தொடர ஆரம்பிச்சுது. நைட் சாப்பிட்டு முடிச்சு உட்கார்ந்துருக்கும் பொழுது போன் வந்துடும், டிவி பார்த்துட்டு இருக்கும்பொழுது மெசேஜ் வந்துடும், குழந்தைங்களோட விளையாடிட்டு இருக்கும்பொழுது கால் வந்துடும். வீக்கெண்ட்லயும் லீவ் நாள்ல கூட தொடர்ந்து போன் அழைப்புகள். ஷெரின் ஆரம்பத்துல அதை பெருசா எடுத்துக்கல. ஆபீஸ் வேலை தானே, முக்கியமான விஷயமா தானே இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நாளடைவுல ஒரு உறவுல மாற்றம் வரும்போது அது பெரிய பெரிய விஷயங்கள்ல வராது, சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனிக்காத அளவுக்கு சின்னதா ஆரம்பிக்கும். அப்படித்தான் ஷெரினுக்கும் தெரிய ஆரம்பிச்சது. காலையில கொடுக்கிற காஃபிய அப்படியே வாங்கிட்டு போனை பார்த்துக்கிட்டே குடிக்க ஆரம்பிச்சாரு அவங்க கணவர். முன்ன ஷெரின் கிட்ட பேசிக்கிட்டே குடிப்பாரு. இப்போ அந்த பேச்சே இல்ல. சாப்பிடும்போது முன்ன குடும்பமா சேர்ந்து சாப்பிடுறது, பேசுறது அதுதான் அவருக்கு முக்கியம். இப்போ சாப்பிடும் போதே போனை பக்கத்துல வச்சுக்கிட்டு எப்போ மெசேஜ் வரும்னு பாத்துக்கிட்டே இருப்பாரு. வீக்கெண்ட்ல வெளியில போறது நின்னுடுச்சு. ரொம்ப வேலை இருக்கு, கொஞ்சம் டயர்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த டயர்ட்ல கூட அந்த பெண்மணி கூட போன்ல பேசுறதுக்கு நேரம் இருக்கும். குழந்தைங்க கூட விளையாடுறது குறைஞ்சுது. ஷெரின் இதெல்லாம் கவனிச்சாங்க. ஆரம்பத்துல பெருசா எடுத்துக்கல, தற்காலிகமான விஷயம்தான் இருக்கும், ப்ராஜெக்ட் முடிஞ்சா சரியாகிடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மாசங்கள் கடந்தும் அந்த மாற்றம் மாறல. அப்போதான் ஷெரினுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சுது. தான் தனக்கென்று கட்டி காத்த உறவுல தன் இடம் குறைஞ்சிடுச்சுன்னு தனக்கென்று நினைச்ச ஒருத்தர் இப்போ தன்கிட்ட இல்ல மாதிரி இருந்துச்சு. அவர் உடம்பு அங்கதான் இருந்தாலும் மனசு எங்கேயோ போயிடுச்சு. இந்த உணர்வை எப்படி சொல்றதுனே தெரியல ஷெரினுக்கு. யார்கிட்டயும் சொல்ல முடியல. அம்மா அப்பா கிட்ட சொன்னா இது சின்ன விஷயம், நீ தான் பெருசு பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. தோழிகள் கிட்ட சொன்னா அவருக்கு வேலை ஸ்ட்ரெஸ் இருக்கும், கொஞ்ச நாள்ல சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எதையும் சொல்ல முடியாம, எதையும் யாரோட பகிர்ந்துக்க முடியாம ஷெரின் தனக்குள்ளேயே அடைபட்டு இருந்தாங்க. நைட் தூங்க முடியாம கஷ்டப்பட்டாங்க. கணவர் எப்போ போன் எடுப்பாரு, யாரு கூட பேசுவாரு அப்படின்னு கவனிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு சிபிஐ மாதிரி. ஒவ்வொரு மெசேஜ் வரும்போது மனசுக்குள்ள ஒரு வலி. நான் தான் இவ்வளவு வருஷமா இவரை பார்த்துக்கிட்டு வர்றேன், இவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன், இப்போ என்னோட முக்கியத்துவம் இல்லாமே போயிடுச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்க. நாளடைவுல இந்த வருத்தம் கோபமா மாறிடுச்சு. அந்த கோபத்துல வீட்டுல சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் கோபப்பட ஆரம்பிச்சாங்க. குழந்தைங்க மேல கத்த ஆரம்பிச்சாங்க. சமையல் செய்யறதுக்கு மனசு இல்ல, வீட்டை பாத்துக்கிறதுக்கு மனசு இல்ல, தன்னை பாத்துக்கிறதுக்கு கூட மனசு இல்ல. 10 வருஷமா கட்டி காத்த அமைதியான வாழ்க்கை சில மாசங்கள்ல சின்னாபின்னமா ஆயிடுச்சு. மனசுக்குள்ள ஒரு பெரிய சண்டை. தன்னோட அமைதிய, மன நிம்மதிய முழுசா இழந்துட்டாங்க. இப்படி எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு இருண்ட பாதையில தனியா நடந்துகிட்டு இருந்தாங்க. அப்போதான் பிலீவர்ஸ், வாழ்க்கையில நாம எவ்வளவுதான் விழுந்தாலும், எவ்வளவுதான் தோத்து போன மாதிரி இருந்தாலும் மறுபடியும் எழுந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு வழி நமக்கு கிடைக்கும். அப்படித்தான் ஷெரினோட வாழ்க்கையிலும் ஒரு வழி தெரிய ஆரம்பிச்சது. ஒரு நாள் தன்னோட தோழி ஒருத்தர் ஷெரின் கிட்ட பேசினாங்க. அந்த தோழியும் இதே மாதிரியான பிரச்சனையை எதிர்கொண்டு நம்ம கிட்ட Coaching எடுத்துக்கிட்டு சால்வ் பண்ணாங்க. இப்போ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால ஷெரின், உனக்கு believerse world channel உதவியா இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க உனக்கு உதவி செய்வாங்க, அவங்க கிட்ட Coaching எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்துல ஷெரினுக்கு தயக்கம், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் என்ன நானே சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த தோழி மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்தினாங்க. கடைசியில சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அந்த முதல் கால் தான் ஷெரினோட வாழ்க்கையை மாத்தின திருப்பு முனை. Coaching எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கோச்சிங்ல ஷெரின் பல முக்கியமான விஷயங்களை கத்துக்கிட்டாங்க. தன்னோட எண்ணங்களை எப்படி மாத்துறதுன்னு கத்துக்கிட்டாங்க. தன்னை எப்படி முக்கியமா நினைக்கிறதுன்னு கத்துக்கிட்டாங்க. மேனிஃபெஸ்ட் பண்றது பத்தி கத்துக்கிட்டாங்க. தன்னோட நல்ல வாழ்க்கைய எப்படி கற்பனை பண்ணி அதை யதார்த்தமாக்குறதுன்னு கத்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததும் தான் விரும்புற வாழ்க்கைய மனசுல நினைச்சு அதுக்காக நன்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. தன்னை நேசிக்க ஆரம்பிச்சாங்க. தன்னை பார்த்துக்க ஆரம்பிச்சாங்க. காலையில யோகா பண்ண ஆரம்பிச்சாங்க. தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
தன்னோட விருப்பமான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. தன்னோட நண்பர்களோட நேரம் செலவழிக்க ஆரம்பிச்சாங்க. முக்கியமா தன்னோட உணர்வுகளை, எதிர்பார்ப்புகளை கணவர்கிட்ட தெளிவா, அன்பா, கோபம் இல்லாம சொல்ல கத்துக்கிட்டாங்க. எனக்கு உங்க கூட நேரம் செலவழிக்கணும் போல இருக்கு, நாம சேர்ந்து வெளியில போலாமா, குழந்தைகளோட விளையாடலாமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரே நாள்ல நடக்கல. ஆனா வெறும் 60 நாள்ல ஷெரினோட வாழ்க்கையில பெரிய மாற்றம் வர ஆரம்பிச்சுது. ஆமா நண்பர்களே, வெறும் 2 மாசத்துலதான் 60 நாள்ல ஷெரின் ஒரு புது மனிதன் மாதிரி ஆனாங்க. பிலீவர்ஸ், இந்த 60 நாள்ல ஷெரினோட உள்ளுக்குள்ள பெரிய மாற்றம் வந்துச்சு. தன்னை முக்கியமா நினைக்க ஆரம்பிச்சாங்க, தன்னை நேசிக்க ஆரம்பிச்சாங்க, தன்னோட மன அமைதிய மறுபடியும் கண்டுபிடிச்சாங்க. இந்த உள்முக மாற்றம் வெளியில தெரிய ஆரம்பிச்சுது. ஷெரினோட முகத்துல ஒரு பொலிவு வந்துச்சு, கண்கள்ல ஒரு ஒளி வந்துச்சு, நடையில ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. குழந்தைங்க கிட்ட அன்பா பொறுமையா பேச ஆரம்பிச்சாங்க. வீட்டை அழகா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு கடமைன்னு இல்ல, ஒரு சந்தோஷமா சமையல் செய்யும் பொழுது பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. இந்த மாற்றங்களை ஷெரினோட கணவரும் கவனிக்க ஆரம்பிச்சாரு. முன்ன ஷெரின் எப்பவும் சோகமா கோபமா இருந்தாங்க. இப்போ ஷெரின் சந்தோஷமா அமைதியா இருந்தாங்க. இந்த மாற்றம் கணவருக்கு ஒரு கேள்வி எழுப்புச்சு, என்ன நடந்துச்சு, ஷெரின் கிட்ட இப்படி ஒரு மாற்றம் வந்துச்சே அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு ஷெரின் கணவர்கிட்ட தெளிவா பேசினாங்க. கோபம் இல்லாம, குற்றம் சாட்டாம, வெறும் தன்னோட உணர்வுகளை சொன்னாங்க. ஷெரினோட இந்த தெளிவான அமைதியான பேச்சு கணவருக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்தது. அவருக்கு புரிய ஆரம்பிச்சது, தான் எவ்வளவு நேரம் போன்ல செலவழிச்சிட்டு இருந்தேன்னு, தன்னோட குடும்பத்துக்கு எவ்வளவு குறைவா நேரம் கொடுத்துட்டு இருந்தேன்னு. அவரும் மாற ஆரம்பிச்சாரு. போன்ல பேசுற நேரத்தை குறைச்சாரு. வீக்கெண்ட்ல குடும்பத்தோட நேரம் செலவழிக்க ஆரம்பிச்சாரு. ஷெரின் கிட்ட மறுபடியும் அன்பா பேச ஆரம்பிச்சாரு. குழந்தைங்களோட விளையாட ஆரம்பிச்சாரு. சீக்கிரமே அந்த மூன்றாம் நபர்களோட உரையாடலும் குறைஞ்சுது. ஏன்னா கணவருக்கு புரிஞ்சுது, உண்மையான சந்தோஷம், உண்மையான நிம்மதி வீட்டுல தான் இருக்குன்னு. இன்னைக்கு ஷெரினோட வாழ்க்கை மறுபடியும் அமைதியாயிடுச்சு. இல்ல அமைதி மட்டும் இல்ல, முன்ன விட சிறப்பாயிடுச்சு. ஏன்னா இப்போ ஷெரின் தன்னோட சந்தோஷத்துக்கு மத்தவங்கள சார்ந்திருக்கல, தன்னோட சந்தோஷத்தை தன்னோட உள்ளுக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வெறும் 60 நாள்ல ஷெரினோட முழு வாழ்க்கையும் மாறிடுச்சு. அவங்க நமக்கு ரொம்ப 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 நன்றி சொன்னாங்க. என் வாழ்க்கைய மறுபடியும் என் கையில திருப்பி கொடுத்ததுக்கு நன்றின்னு சொன்னாங்க. ஸோ பிலீவர்ஸ், ஷெரினோட கதை நம்மள பலரோட கதை. இன்னைக்கு இந்த நொடியில ஷெரின் மாதிரி பல பெண்கள், பல ஆண்கள் தங்களோட உறவுகள்ல பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. தங்களோட முக்கியத்துவம் இழந்து, மன நிம்மதியை இழந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்லுது? மாற்றம் சாத்தியம் அப்படின்னு சொல்லுது. அதுவும் வெறும் 60 நாள்ல உங்க வாழ்க்கைய முழுசா மாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. நீங்க எவ்வளவுதான் விழுத்திருந்தாலும், எவ்வளவுதான் வலியில இருந்தாலும் மறுபடியும் எழுந்திருக்க முடியும். ஆனா அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? முதல்ல உங்களை நீங்களே முக்கியமா நினைக்கணும். மத்தவங்க உங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்துல இல்ல, உங்களோட உள்ளுக்குள்ள இருக்கு. இரண்டாவது, உங்களை நீங்களே பார்த்துக்கணும். மற்றவங்களுக்காக மட்டும் வாழாதீங்க, உங்களுக்காகவும் வாழுங்க. மூன்றாவது, உங்களோட எண்ணங்களை மாத்துங்க. நான்காவது, நீங்க விரும்புற வாழ்க்கைய மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, அதுக்காக நன்றி சொல்லுங்க. ஐந்தாவது, தெளிவா பேசுங்க. உங்களோட உணர்வுகளை, எதிர்பார்ப்புகளை மனசுக்குள்ளேயே வச்சிருக்காதீங்க, வெளியில சொல்லுங்க. அன்பா தெளிவா. ஆறாவது, தனியா போராடாதீங்க. உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா கேளுங்க, ஒரு வழிகாட்டியை சந்திங்க, Coaching எடுங்க. இந்த விஷயங்களையும் நீங்க செய்தீங்கன்னா ஷெரின் மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் மாற்றம் வரும். வெறும் 60 நாள்ல உங்க வாழ்க்கை முழுசா மாறிடும், நிச்சயமா மாறும். ஷெரின் மாதிரி நீங்களும் உங்களோட அமைதியை, சந்தோஷத்தை மறுபடியும் கண்டுபிடிப்பீங்க. இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும், எவ்வளவு வழியில இருந்தாலும் நம்பிக்கை விடாதீங்க. மாற்றம் சாத்தியம். நீங்க மாற முடியும். உங்களோட வாழ்க்கை மாற முடியும். அதுவும் வெறும் 60 நாள்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையிலும் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களோட கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, ஆமா அல்லது எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை இந்த வீடியோ யாரோ ஒருத்தரோட வாழ்க்கையை மாத்திடும் இல்லையா? அது உங்களோட ஷேர் மூலமா நடக்கலாம். அப்புறம் மறக்காம Believerse World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் பண்ணலைன்னா இப்போவே பண்ணுங்க. அப்போதான் இது போன்ற மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில மாற்றம் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியல, என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னா Coaching வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அங்க உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை உங்களோட கைகள்ல தான் இருக்கு. இன்னைக்கு இந்த நொடியிலே மாற ஆரம்பிங்க. உங்களோட சந்தோஷம் உங்களோட கைகள்ல தான் இருக்கு. அதை வெளியில தேடாதீங்க, உங்களோட உள்ளுக்குள்ளேயே கண்டுபிடிங்க. வெறும் 60 நாள்ல உங்க வாழ்க்கையும் மாறும். ஷெரின் மாதிரி நீங்களும் உங்க வாழ்க்கைய மாத்திக்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then, happy manifesting. நன்றி பிலீவர்ஸ்.